Hey hello guys, welcome back to my channel. நான் உங்கள் நானும் vlogger. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு சொல்லிட்டு நம்புறேன். ஸோ இந்தியாவுக்கு வந்து ஃபஸ்ட் டைமாக ஒரு டர்ஃபில் விளாட்லாம்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். ஸோ எசென்ஷியல் ப்ளே ஜோன் சொல்லிட்டு எங்கள் ஊரில் புதுசாக ஓப்பன் பண்ணுது. நைட்டு பதினோரு மணி ஆகுது. தூங்குற நேரத்தில் என்னை தூக்கிட்டு வந்து விளாட போவோம், vlog எடுப்போம்னு கூப்பிட்டு வந்துட்டாங்க. ப்ரொமோஷன்லாம் இல்லை ப்ரோ, சும்மா தான்.
தாரிக் நாங்க வச்சுக்கிறோமா? தாரிக் நாங்க வச்சுக்கிறோம்.
நான் தாரிகினி வச்சுக்கோ.
தாரிக் வா, தாரிக் இப்படி.
தாரிகினி அங்க போ,
ஆ
நான் வேணா வீடியோ மட்டும் எங்களை எடுத்துரு.
ஜெயிக்கிறோம். ஆமா ஆமா, அங்க போயிடு.
அஞ்சு வேற மச்சான் ஒன்று ஆறு பேர் இருக்கிறோம். நீங்க ஆறு பேர் இருக்கீங்களா பாரு.
நாலு, அஞ்சு, மச்சான் சேர்த்து ஆறு. ஆ சாலி நான் வச்சுக்கிறேன்.
ஓகே ஆறு. அவரு நீ வச்சுக்க பிரச்சனை இல்லை.
முசா விளாடாதால எடுத்து வச்சிருக்கேன், விளாட்றால அங்கே இருக்கு.
நம்ம தாங்க பிளேயர் இன்னைக்கு.
படுக்க விட்டு இவன் தான்
எடுத்தவுடன் தோல்வி, டாஸ் தோல்வி.
ஏன் நீ போட்டியில இவன் தானே கேப்டனு.
நான் தான் கேப்டன்.
ஆரம்பமே அமர்க்கலமா இருக்கு. வாங்க, எங்க போய் நிக்கணும் இப்ப?
நீங்க வாங்க, நீங்க அங்க போங்க.
போன உடனே உட்கார வைக்கிறானோ, எங்க பால் வராதோ அங்கதான் நிக்க வைக்கிறானோ. ஓவர் போடவா? ஏய் பவுலிங் போடணுமா இல்லை நின்று போடணுமா?
ஒரு வார் போட்டுங்க.
நின்று அப்ப நான் நல்லா போடுவேன். ஸோ ஆக்சுவலாக அந்த டர்ஃபில் வந்து டூ ஹவர்ஸ்க்கு தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்னு நினைக்கிறேன். நான் இன்னும் காசெல்லாம் கொடுக்கல, என்னை கூப்பிட்டாங்க வந்துட்டேன்.
கீப்பர் ரெண்டு மாப்பிள்ளை.
ஏ என்னடா கிரிக்கெட் பிச்சுன்னு சொன்னீங்க, இந்த ரவுண்டு போட்டு ஃபுட்பால் மாதிரி இருக்கு.
எல்லாமே விளாடலாம் இங்க.
இப்போ என்ன கிரிக்கெட் விளாடவா ஃபுட்பாலா?
நம்ம கிரிக்கெட் விளையாட போறோம்.
கிரிக்கெட் எங்கேருந்து பால் பண்ணோம்?
அங்க நின்று போடு, அங்க நின்று போடு. அந்த அதான் ரீச். இல்ல இல்ல, ஆ அப்படி வச்சுக்கோ.
இதான் ரீச்சா?
ஆ இதான் ரீச்.
இல்ல இல்ல இங்க அங்க டுவெண்ட்டி.
பால் என் கையில தான் இருக்கு, என் கையில தான் இருக்கு.
பாலு அவர் தான் தாரிக்கு தான் பவுலிங் போடுறாரு.
நீங்கள் அம்பியரா?
இல்ல இல்ல
யாரு அங்க ஒரு ஆள் காணோம்.
போடலாமா?
ஓகே போடு போடு.
ட்ரையல்ஸா இல்லை first Bala?
First ball, first ball Taufiq, first ball.
அடிக்கலாம் இல்ல.
Catch catch catch.
ஆஹா, முதல் பாலே விக்கெட். தாரிக்.
ஐயோ,
ஆ ஆ கீப்பிங் போங்க அப்படியே.
ஸோ பரவாயில்ல, ஜாலியாக இருக்குது இதில் விளாட்றதுக்கு. ஸோ நான் போட்ட முத பால்லே out. Catch catch, super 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 super, out. Super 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 super, out. Tip ah touch.
சரி ஓகே, அவுட்.
Musa இன்னும் அழகா வாழைப்பழம் மாதிரி போடுங்க, ஈஸியாக இருக்கும் அடிக்க. ஸோ இந்த மாதிரிலாம் விளாண்டு ரொம்ப வருஷம் ஆகிட்டு திடு திப்புன்னு விளாண்ட உடனே உடம்புலாம் ஒரு மாதிரி வேர்க்குது பயங்கரமாக.
Catch! Super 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 super. First half முடிஞ்சிட்டு பயங்கரமாக வெறுத்துட்டு. ஸ்கோர் என்ன மச்சான்? முப்பத்தி ஏழு அடிச்சா வின்னு. ஆக்சுவலாக எத்தனை ஓவர் மேட்ச் நடக்கும்?
ஆறு ஓவர் நடக்கும், அஞ்சாவது ஓவர் முடிச்சாச்சு.
சரி ஓகே, ஆறு ஓவர். ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் சொல்லு நம்ம ஃபாலோவர்ஸ்க்கு.
மேலே பட்டு போனால் சிக்ஸு, டேரெக்டாக பார்த்தா சிக்ஸு.
மேலே பட்டு எங்கே அதில் போய் பட்டுச்சுன்னா சிக்ஸு. ஓகே, அவுட்டு.
அதே மாதிரி மேலே பட்டு கேட்ச் பிடிச்சாலும் அவுட்டு, சைடில் பட்டு பிடிச்சா not out.
ஆ அவ்வளோதான்.
அது மாதிரி ரெண்டு, மற்றபடி எல்லாமே கிரிக்கெட் ரூல்ஸ் அதெல்லாம் கிடையாது.
அந்த ஒன் பிச் அவுட்லாம் கிடையாது, அதெல்லாம் இல்லை. மற்றபடி ஒய்டு போனால் ஒரு ரன்னு கட் ஆகிறதும்.
நம்ம அணியின் பே ஓப்பனிங் பேட்ஸ்மேன் பாருங்க, நிஜாமுதீன் சாஹிப்.
ஸோ இந்த மாதிரி தான். ஸோ நிஜாமே இவரை தெரியும், நிறைய பேர் குவைத்தில் பார்த்துருப்பீங்க, சாத் அப்துல்லால. அங்கே தான் இருந்து இங்கே வந்தார். இங்கே வந்தோட இங்கே ஒரு புதுசாக சொந்தமாக கடை வாங்கிட்டு செட்டில் ஆகிட்டார். ஸோ உண்மையாக இந்த டர்ஃப் வந்து நான் ஃபஸ்ட்லாம் வீடியோ பார்க்கும்பொழுது இங்கெல்லாம் அப்படி என்னடா ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஜாலி கிடச்சிருப்போது, நம்ம கிரவுண்டில் விளாட்ற மாதிரியா இருக்கும் அப்படின்னு. பட் இது வந்து ஒரு ஷார்ட்டில் விளாடும் போது நல்லா இருக்குது. ஸோ நம்ம இங்கே ப்ரீ புக் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம மட்டும் தான் இங்கே விளாடுவோம், அடுத்த டீம் யாரும் இங்கே வந்து விளாட மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி ஸ்லாட்ஸ்லாம் நிறைய இருக்குது. உங்களுக்கு நீங்கள் எந்த டைம் அவைலபிளோ, ஸோ நான் அதோட கான்டாக்ட் நம்பர் டீட்டெயில்ஸ் எல்லாம் கீழே கொடுக்குறேன். ஸோ இந்த வீடியோலையுமே கீழே போடுறேன். எசென்சியல் ப்ளே ஜோன் நினைக்கிறேன் நேமு. ஸோ உண்மையாக ப்ளேஸ் சூப்பராக இருக்குது, எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லைங்க. இங்கே வீடே இல்லை. யாராச்சும் சொல்லுவாங்களே கத்துனா ஏன்ப்பா அங்கே வந்து கத்துறீங்கன்னு. ஸோ அந்த மாதிரி எந்த ஒரு இதுவும் இல்லை. ஸோ நல்லா சூப்பராக இருக்குது. மேட்சும் விறுவிறுப்பாக போயிட்டுருக்கா,
தௌஃபிக்கே காலத்தோட பார்த்துட்டேன்.
செம்மையாக இருக்குது. எத்தனை மேட்ச் மச்சான் விளாடுவீங்க இங்கே?
ஏ பாரு, அருமை அருமையா புள்ளி.
ஸோ இந்த இடம் வந்து நல்லா நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது. அதே மாதிரி இங்கே கீழே உள்ள புல்லுமே நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ நம்ம கீழே கீழே விழுந்தாலும் நமக்கு வந்து அடிப்படாது. அவுட்டா? ஓ முசா இறங்கு இறங்கு மச்சான் இறங்குறாப்லையா? அப்படியா? இங்கே வந்து எங்களோட டீம், அதாவது என் டீம் வந்து ஆக்சுவலாக இது கிடையாது. இங்கே நிறைய ஃப்ரெண்ட்ஸாக தான் சேர்ந்து விளாட்றோம். என்னோட டீம் எல்லாம் எல்லாம் ஒரு ஒரு நாட்டில் ஒரு ஒரு ஆளாக ஒரு ஒரு பக்கத்தில் இருக்கும். ஸோ ஆனால் அந்த லைஃப்லாம் முடிஞ்சிட்டு முன்னாடி ஒரு ஃப்ரெண்ட்ஸாக போயிட்டு ஒரு ஜாலியாக விளாண்ட ஒரு காலம் போய் இப்போது ஆள் இல்லாதனால எல்லாரும் கூடயும் சேர்ந்து விளாட்ற ஒரு சுச்சுவேஷன் தான். இப்போ எல்லோரும் என் ஃப்ரெண்ட்ஸே பார்த்துக்கிட்டு இருப்பானுங்க. ஸோ நாங்கள் ஒரு டீமாக எங்கெல்லாம் டோர்னமெண்ட் நடந்தாலும் அங்கே போயிட்டு விளாண்டுட்டு, ஆக்சுவலாக நான்லாம் விளாட மாட்டேன். என்னெல்லாம் எதுக்கு கூப்பிட்டு போவாங்க அப்படின்னா என்கிட்ட பைக் இருக்கும். ஸோ அதுக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறதுக்கு ஆள் வேணுங்கிறதுக்காக என்னை கூப்பிட்டு போவாங்க. அதேமாதிரி விளாண்டுட்டு இருக்கும்போது போய் தண்ணி பாட்டில் வாங்கிட்டு வரதா இருக்கட்டும், ஜூஸ் வாங்கி கொடுக்குறதா இருக்கட்டும். ஸோ இந்த மாதிரியான இதுக்கு தான் நான் போவேன். பட் இருந்தாலும் அந்த ஃப்ரெண்ட்ஸ் கூட போயிட்டு உட்காந்து பேசுறது ஜாலியாக. ஸோ அந்த லைஃப்லாம் திரும்பி வராது. ஸோ என்னோட பசங்களே குவைத்லேயே நிறைய பேர் இருந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ வாங்க, இந்த மாதிரி டர்ஃபில் தான் இனிமேல் விளாட முடியும் போல். ஏன்னா இங்கே இருந்த கிரவுண்ட்லாம் இல்லை. அவுட்டே. ஸோ சரி, என் டீம் அவுட் ஆகிறதுக்கு நானே கத்துறேன், இன்னும் ஜென்மமாக இருப்பேன் நானா.
ஸோ லைக் நெக்ஸ்ட்டு நான் போய் இறங்க போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு மேட்ச்சு வின் ஆகிட்டோம். ஸோ செகண்ட் மேட்ச்சு ஏ நல்லா இறங்கலா,
சரி, இறங்க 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 இறங்க, வெக்கப்படாதீங்க. வீடியோ எடுங்க.
வீடியோ எடு வீடியோ எடு. இப்படியும் மொதல் பாலே அவுட் ஆகிட்டு வர போகிறேன். ஸோ கிட்ட நல்லா கிட்ட வந்துக்கோ.
Vlogger-இன் முதல் பந்தை சந்திக்க
வரலாம், ரொம்ப வருஷம் ஆகிட்டு.
முதல் பந்து சாமிக்கு தாரிக்கு.
அச்சா நிலை நிலை நிலைங்க, இப்போதான் வந்து இறங்கியிருக்கு, அதுக்குள்ளலாம் ஓட முடியாது படப்படலாம். ஆ ஓ இது இப்போதான் பேட்டிங்கா?
ஃபர்ஸ்ட் பால் சாமிக்குங்க.
சிக்ஸ் ஒன்று, ஃபோர் ஒன்று, ரெண்டு ஒய்டு, நான் ஒரு சிங்கிள்.
பதிமூணு சிங்கிளா பதினாலு.
ஆமாம். ஆ ஜாம் என்னடா கரெக்டா? இல்லை இல்லை மச்சான், இல்லை இல்லை, என்னால் ஓட வர முடியல வர முடியல.
வயசு நல்ல லட்சம்.
ஐயோ யோ ஸ்டொக்க வச்சுட்டேன். பால் ஒய்டில் போதும் ஸ்டொக்கு வச்சேன், முடிச்சு விட்டீங்க போங்க. நான்லாம் இவ்வளோ நேரம் நின்று ஒரு ஓவர் ரெண்டெல்லாம் பெரிய விஷயம். என் அணில உள்ளவெல்லாம் நான் இறக்கி விட மாட்டானுவான். அதுல இந்த உட்காந்துருக்கான் பாருங்க இவன். இவன்லாம்
என்ன அதுக்குள்ள ஏத்திருச்சியா?
அடிக்கவும் மாட்டான் அடிக்கவும் மாட்டான், அடிக்கிறவங்களையும் அடிக்க விட மாட்டான்.
சொல்லாமே நண்பரடா, நீ சொல்லாமே ஒழுங்கா போடும்.
ஐயோ ஏன்னா ஒரு ஓவர் பேட்டிங் நின்றதுக்கு இப்படி திணறுது. அதில் ஓடுனது ஒரே ஒரு ரன்னு, பாம்பு வருமா?
பாம்பு வரும் போறேனா?
இவன் ஒருத்தன் சரி அப்பெல்லாம் வர மாதிரிலாம் இல்லடா இடம், லைட்லாம் போட்டுருக்கும்போது பாம்பு வராது. ஸோ நல்லாவும் இருக்கு இந்த மாதிரி உட்காந்து மேட்சை இங்கேருந்து பார்க்கறதுக்கும். நீங்களும் செத்த நேரம் மேட்சை பார்த்துட்டு வாங்க.
ஐயோ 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 இல்ல இல்லையா, அவன் அவுட்.
ஆ மச்சான் சூப்பர்,
ஐயோ புடிச்சா அவுட்.
புடிச்சா அவுட்டு பேட் டிப்பு. முன்னெல்லாம் நம்ம விளாட போகிறோம் அப்படின்னு எங்கேயாச்சும் கிளம்புனா பால் வாங்கணும் காசு கொடு, வாட்டர் பாக்கெட் வாங்கணும் காசு கொடுன்னு கேட்பானுங்க.
பேட்டை விடுறா அப்படியே.
இப்போ என்னன்னா டர்ஃபில் பணம் கட்டணும் காசு கொடுன்னு கேட்குறானுங்க. என்ன பண்ணுறது அந்த நிலைமைக்கு?
ஆக மொத்தம் காசு கேக்குறாங்க. காசு கேக்குறாங்களா?
ஆக மொத்தம் காசு கேட்குறானுவ தான். பட் இருந்தாலும் காசு கொடுத்து அந்த என்ஜாய்மெண்ட் முன்னாடி ஃப்ரீயாக விளாண்டது இப்போ காசு ஆகிடுச்சு. ஓகே, இது செகண்ட் ஹாஃப் நடக்குது. கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறமா யார் வின்னுங்கிறத கண்டினியூ பண்ணுறேன். எங்கள் டீம்லேயும் யார் அடிக்கிறாங்களோ இல்லையோ மச்சான். ஸோ ஒரு ஒரு டீம்லேயும் ஒரு ஒரு ஆள் இருக்கும். வயசானாலும் ஸ்டைலும் திமிரும் போகலங்கிற மாதிரி அந்த மாதிரி தான் மச்சான். வயசானாலும் அந்த அடிலாம் குறையவே இல்லை. அவர் தான் நம்ம டீமை வின் பண்ணி விட்டது ஃபஸ்ட் ஹாஃபில். செகண்ட் ஹாஃபில் ஸ்கோர் தேத்துறதும் மச்சான் தான். ஸோ இந்த மாதிரி உங்கள் டீமில் யார் இருக்காங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
உண்மையாக ஜாலியாகவும் இருக்குது. ஒரு வருஷம் கழித்து இந்த மாதிரி கிரவுண்டில் வந்து ஓடுறது உடம்பு டயர்டாகவும் இருக்குது. தூங்குற நேரத்தில் விளாண்டுக்கிட்டு இருக்கோம். எத்தனை மணிக்கிட்டா போவீங்க இங்கேருந்து? சரி வந்தீங்களா? ஜூஸஸ் வாங்கிட்டு வந்தீங்களா? தண்ணி பாட்டிலு தருவாங்களா?
என்ன தருவாங்க அங்க?
ஆ உண்மையா சொல்கிற?
இல்ல இல்ல, அதான் கரெக்ட். எல்லாம் வீட்டுக்கு போயிட்டு
எசென்சியல் பிளே பிளே ஜோன் அது பேர். ஆ தலைவா காசு வாங்குறதோட சேர்த்து ஒரு வாட்டர் can ஒன்று வச்சுருங்க இங்கே ஓரத்தில். தாக ஆ அதை திறந்து ஏங்க இங்கேருந்து அங்கே போகணுமாங்க தண்ணி குடிக்க?
இருக்கு, நிறைய இருக்குது. ஊத்திரோட இங்க அடிச்சு.
சரி ஓகே, அதை கொஞ்சம் கிட்ட வச்சா வாங்கி அதை ட்ரை பண்ணுங்க. ஒரு கூல் ட்ரிங்க்ஸ் நல்லா ஒரு ஒரு எனர்ஜியாக குடிக்கிற மாதிரி இந்த கூல் ட்ரிங்க்ஸ்லாம்.
நீங்க ஏன் போனீங்க? அதான் வரல.
ஆட்டு கத்து கத்துறியா? ஒன்று ஒன்று
இங்கே மேட்ச் பயங்கரமாக போயிட்டுருக்கு,
பயங்கரம்.
பயங்கரமாக போயிட்டுருக்கு.
போடு. முப்பத்தி ஏழு.
ஸோ எசென்சியல் பிளே ஜோன் ரெகுலராக காசு கொடுத்து வரவங்களுக்கு ஒரு டீமுக்கு ஒரு பாக்கெட்டு ஜூஸு, ரஸ்னா, அந்த மாதிரி எனர்ஜிக்கு குடிக்கிற மாதிரி ஏதாச்சும் கொடுங்க. இந்த போதும்ல கோரிக்கை வேறு எதுவும் வேணுமா?
வேற கோரிக்கை புதுங்க கொஞ்சம்.
ரேட்டு கம்மி பண்ணுமா? ஸோ காய்ஸ்
ஒயிடு ஒயிடு
யா யா
இந்த மாதிரி ஏழு ஏழு சைஸுக்கே பேட் எடுத்து வரான். ஏ இங்கே வாடா டேய், எங்கே தரந்த பேட் எடுத்து வந்தா?
அவனுக்கு எட்டு வந்து தச்சிருக்காங்க.
உனக்குன்னு சொன்னாங்களா அது? இங்கே வா இங்கே வா, என்ன பேட் இது?
ஐயோ ஐயோ,
டேய்
வெயிட்டா இருக்கு கொஞ்சம் பட்டி.
வெயிட்டா இருக்கிறான் சைஸ்.
ஆ சுத்த அது வெயிட், அது பயங்கரமா.
ஏ இது இது வெயிட்டா? நீ இருக்கிற சைஸுக்கு இதெல்லாம் வெயிட்டு தான்.
எந்திச்சு விளாண்டு பாரு.
நான்லாம் அந்த பேட்லேயே அடிக்கிறேன் அங்கங்கே.
இது வெயிட் தான். கஞ்சி கச்சுற மாதிரிலாம் இருக்குது.
ம் கஞ்சி வச்சு ராப்ப மாதிரி இருக்கு. இது பேர் மங்குஸ்தான் பேட்டு தானே?
கொடுத்தீங்கன்னா அடுத்த கஞ்சி கச்சுவோம்.
ஸோ இங்கே வந்து நல்ல ஃபைபரில் சூப்பராக பேட்டு, அப்புறம் பாலு, ஸ்டெம்ப்பு, ஸோ இதெல்லாம் கொடுத்துட்றாங்க. அது கூடவே வந்து ஃபுட்பால் விளாட்ற மாதிரி இருந்தால் அதுக்கும் அந்த மாதிரி பால்லாம் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து எந்த ஒரு ப்ரொமோஷனும் கிடையாது, ஜஸ்ட்டு சும்மா விளாட போகலான்னு என் பசங்க கூப்பிட்டாங்க. உடனே போனால் இந்த மாதிரி ஒரு விளாகாக போடலாம். அண்ட் then நம்ம வந்து இந்த மாதிரி பண்ணது கிடையாது, ஒரு இந்த மாதிரி ஒரு விளாக் பண்ணது கிடையாது.
என்ன பயாசு இப்பதான் சொன்னாரு சாப்பிட்டு வரேன் லாங் போறேன்.
அதனால் இப்படி ஒரு விளாகு.
ஆ சிக்ஸ்.
சூப்பரா சூப்பரா முசா, சூப்பரா டே,
போட்டுவிடாப்பா.
போடு, அவ்வளவுதான்.
சூப்பர் சூப்பரா டே.
போடு போடு. ஐம்பத்தி எட்டு.
ஓரா ரெண்டு பால் ரெண்டு பால் தான் டாட்டு.
வர வர
ரொம்ப நேரமாக கையெல்லாம் தைக்கிறான், ஒரு பாலையும் பிடிச்ச மாதிரி தெரியலையா? இந்தா
வர இறங்கிங்க. உங்க பேர்?
சாய்பே ஒன்னதான், பின்னாடி யாரும் இல்லை, திரும்பி யாரோ பார்க்குறாரு இவரு, பின்னாடி ஆள் இருக்கிற மாதிரி.
நான் போன மேட்ச் கூட இறங்கி
ஸ்கோர்
ஐம்பத்தி எட்டு.
ஐம்பத்தி எட்டு ஐம்பத்தி எட்டு.
ஆமா இந்த பேட் எடுத்து போறீங்களா? நல்லா இருக்கு பேட், எடுத்துக்கோ.
ஏ அது வெயிட்டா இருக்கு. சரி, அந்த கருப்பு பேட்டுங்க ரெண்டு கலர்
பெல்ட் வேற
இல்ல ரெண்டு கருப்பு இருந்துச்சு. நான் வெயிட்ல அஞ்சு.
அதுதான் மச்சான் வச்சிருக்காரு நினைக்கிறேன்.
இல்ல ஒரு கருப்பு தான், ரெண்டு கருப்பு இருந்துச்சு இன்னைக்கு.
என்னடா பவுலிங்லாம் போடுற? சும்மா போட்டு பார்த்தேன். இல்ல அந்த பேட்டு ஆமாண்டா ஒன்று வந்துட்டா.
திடீர்னு பயமுறுத்துற. ரெண்டு கருப்பு பேட்டு ரெண்டு மஞ்சள் பேட்டு இருந்துச்சு.
Batting
Batting batting super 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 super.
Fifty nine.
நைனா?
எத்தனை ஓவரு?
மூசா அடிச்சா நான் மூணு சிக்ஸ் இப்போ பார்க்கல.
போடுங்க மச்சான்.
ம் நேரா மட்டும் சிக்ஸ்.
அறுபது.
ரெண்டு கேட்ச் அன்னைக்கு.
அறுபது.
சர்வ சர்வ ஓடு ஓடு ஓடுங்க. போட்டு விட்டா தௌஃபீக்.
அறுபத்தி ஒன்று.
Last over அறுபத்தோரு ரன் அடிச்சிருக்கோம்.
மச்சான் போடுங்க.
மச்சான் எனக்கு எனர்ஜி இல்லை, இதுக்கு தான் சொன்னேன் எசென்ஷியல் பிளே ஜோன். ஸோ ஜூஸ்லாம் எனர்ஜி ஜூஸ்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சிங்கன்னா எங்கள் மச்சான் இன்னும் ப பக்காவாக பறக்க விட்டுருவாப்புல.
காசு வாங்கி தருவாரு நினைக்கிறேன் விளாக்.
இல்லை இல்லை காசு வாங்குறாங்களா அவங்களே நமக்கு வாங்கி கொடுத்தா நல்லாயிருக்கும். கேட்போம், கோரிக்கையாக வைப்போம் வீடியோவில், பார்க்குறவங்க முடிஞ்சால் பண்ணி கொடுப்பாங்க. போ சாய்பே, லாஸ்ட்டு ரெண்டு பால் இறங்கு போ. ஓவர் முடிஞ்சா? அதனால நீ இறங்கும்போது ஓவர் முடிஞ்சுட்டுங்கிறாங்க. அடுத்த மேட்ச் ஓப்பனிங். ஓ ஓவர் வேணுங்கிறதுக்காக நீ இப்பெல்லாம் பண்ணாதே, நான் போய் பால் போட போகிறேன். So let's go, come on. ஆறு ஓவருக்கு அறுபத்தி ரெண்டு அடிச்சிருக்கோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஓவர் போடுறதுக்கு நானே தான் வந்திருக்கேன். ஸோ திரும்பியும் நிஜாமே கேட்ச் வரும் உனக்கு தான். சாய்பே நீ இங்கே வந்துக்கோ, நீங்கள் வந்துக்கோ. கேட்சே வர்றா மூசா, ஏ புறா டேய். நீங்களும் காரைக்காலில் இருந்தீங்கன்னா மஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள் இந்த மாதிரி பிளேஸ்லாம். ஸோ உண்மையாக வேறு லெவலில் இருக்குது இங்கேருந்து விளாட்றது. இதோட எக்ஸ்பீரியன்ஸ் சூப்பர். ஸோ உண்மையாக நம்மளோட வேலையெல்லாம் இங்கேருந்து முடிச்சுட்டு இந்த மாதிரி நைட்டில் வந்து விளாட்றது வந்து உண்மையாக சூப்பர், வேறு லெவல். எடுத்துட்டு போ. ஸோ இங்கே வரும்போது நீங்கள் தண்ணியெலாம் எடுத்து வரணும், அங்கேயே இருக்குது கொடுப்பாங்க. அதே மாதிரி எதுவும் உங்களுக்கு எனர்ஜிக்கு ஜூஸ் எது வேணால் எடுத்துகிட்டு வந்துருங்க, அதெல்லாம் இங்கே தரமாட்டாங்க. கொடுக்குற ஆயிரத்தி எட்நூறுவாய்க்கு டூ ஹவர்ஸ் ஒர்த். ஆனால் அதுக்கு முன்னெல்லாம் மணிக்கணக்கே இல்லாமல் விளாண்டோம், ஒரு ரூபா கூட கொடுக்காம. ஆ ஓகே ரெடி, அவ்வளோதான். ஒரு வேளை செகண்ட் மேட்ச்சு நாங்கள் தான் வின்னு. வந்த ஒரு ஒரு முக்கால் மணி நேரம் இருக்கும்னு நினைக்கிறேன், ஒரு அரை மணி நேரம் தான் இருக்கும் வந்தியா. ஒரு ரெண்டு மேட்ச் நாங்கள் முடிச்சிட்டோம், ஜாலியாக இருக்குது. ஸோ உண்மையாக ஜாலி. இதோட இந்த வீடியோ முடிக்கிறேன். அடுத்த ஒரு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன் முடிஞ்சிச்சுன்னா. ஏன்னா ரெண்டு மேட்ச்சு வீடியோ எடுத்துகிட்டு அலட்சியமாக விளாண்டேன். ஸோ இந்த வீடியோலாம் முடிச்சுட்டு நம்ம ஃபைனலாக சூப்பராக விளாடுவோம்.
ஸோ இது வந்து லாஸ்ட் ஓவர். சாய்ப் என்ன எத்தனை அடிக்கணும்? அஞ்சு பாலுக்கு பதினாறு அடிக்கணும். ஒரு உண்மையாக இன்ட்ரெஸ்டிங்கான டைமு. அது மட்டும் இல்லை, ரொம்ப கிரிட்டிக்கலான டைம் இதுதான். நாலு பாலுக்கு நாலு பாலுக்கு பதிமூணு அடிக்கணும். ஸோ நாலு பாலுக்கு பதிமூணுங்கும் போது மேட்ச் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக தான் இருக்குது. இப்போ மூணு பாலுக்கு பதிமூணு. ஆ super super super. இப்போ ரெண்டு பாலுக்கு பதிமூணு, ரெண்டு சிக்ஸ் அடித்தாலும் மேட்ச் ட்ரா தான் ஆகும். கமான், அவ்வளோதான் முடிஞ்சிட்டு. ஒரு பாலுக்கு பதிமூணு அடிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஸோ இந்த மேட்சும் நாங்கள் தான் வின்னு. ஸோ உண்மையாக வேற லெவலில் இருந்துச்சு இந்த மேட்ச்சு. ஸோ அந்த பாலும் அவுட்டு, லாஸ்ட் பாலு. ஸோ இந்த மாதிரி நீங்களும் வந்து விளாடுங்க, செம்ம என்டர்டைன்மெண்ட்டாக இருக்குது. ஸோ நான் அடுத்த மேட்ச் விளாட போகிறேன். இந்த மாதிரிலாம் ஸ்வெட் ஆக்கி கிட்டத்தட்ட எனக்கு ஒரு வருஷம் மேலே ஆகுது. அங்கெல்லாம் விளாடவும் போகிறது கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஸோ வேலை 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 மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி டைம் கிடச்சா கொஞ்சம் விளாடுங்க, ஜாலியாக இருக்கும். எப்படி மாப்பிள்ள இருக்குது? நல்லா இருக்கா இல்லையா?
நல்லா இருக்கு பிரதர்.
ம்
ஆரம்பிச்சதுலேருந்தே எல்லாமே கொஞ்சம்
ஆரம்பிச்சதுலேருந்து உனக்கு அவுட் ஆக்கிடுறாங்க, யாரும் ஒன்றும் அடிக்கிறதுக்கு இது பண்ணல, மோட்டிவேட் பண்ணணும்னு.
அவுட்டாக தான் ஆக்குறாங்க.
இப்போ ஒரு பாலுங்கும் பொழுது அந்த பாலை பாலாக நினச்சினா அடிக்க முடியாது.
மோட்டிவேட் தான் பண்ணணும் நம்மள.
உன்னோட எதிரியாக பாரு,
எதிரியாவா?
உன்னோட எதிரியாக பார்த்தோன்னு வச்சுக்கேன் அழகாக அடிக்கலாம். அப்பயும் நீ அடிக்கலன்னு வச்சுக்கேன் நான் ஒன்றும் பண்ண முடியாது.
ஓகே,
அடுத்த மேட்ச் அடிச்சிருக்கியா?
அடுத்தது அடிப்போங்க.
அடுத்து இப்போ நீ கீப்பர்ல நிற்கிற, இப்போ இப்போ அடிப்ப.
எதிரி அடிச்சு
எதிரி நினைச்சு அவனை வேணா அடி. எதிரி நினைச்சு பாலை ரானா பாலை பிடிச்சி ஸ்டெம்ப் அடிப்பாங்கிற. What bro?
தள்ளி விட மாட்டோமா?
ரைட்டு, ஏதோ முடிவு பண்ணிட்டேன், அங்கே மொத்தம் விளையாடக்கூடாதுன்னு.
விளையாடணும்னு ஆசைப்படுறேங்க.
ரைட்டு, அந்த ஆசை தான் மனசுல ஆசை இருந்துச்சுன்னு வச்சுக்கேன், எதை வேணாலும் சாதிச்சிடலாம்.
ஆ வாங்க.
ஏன் இப்பதான் கீப்பிங் இருக்கு, நான் அங்க போக சொல்லிட்டாங்க.
அவ்வளவுதான். வாழ்க்கை எப்போதுமே ஒரே மாதிரி இருக்காது, மாறிக்கிட்டே இருக்கும்.
ஏய் இந்தியா மறுபடியும் எக்கச்சக்கமா ஆளுது பாருடா.
யாருங்க தண்ணி கேன படம் வந்தாலும் நிக்க வச்ச மாதிரி இருக்கு.
நாலு அஞ்சு ஆறு ஏழு
கான்டாக்ட் டீடைல்ஸ் எல்லாம் கீழே கொடுத்துருக்கேன். ஸோ காரைக்கால் சரௌண்டிங்கில் நீங்கள் இருந்தீங்கன்னா ஸோ வந்து இந்த மாதிரி ப்ளே பண்ணுங்க, செம்ம சூப்பராக இருக்குது. உண்மையாக நம்ம விளாட்ற இடத்துல டிஸ்டர்பன்ஸுக்கு எதுவுமே இல்லை, அதுதான் மெயின். ஏன்னா ஒரு கிரவுண்டில் போய் விளாட்றோம்னா அடுத்த டீமோட பால் உள்ளே வரும், அவனோட ஃபீல்டிங்கே நம்ம டீமுல தான் நிற்கும். ஸோ இங்கே அந்த மாதிரிலாம் இல்லாமல் நம்ம மட்டும் அப்படியே நம்ம இடத்துல விளாட்ற மாதிரி விளாட்றோம். என்ன தான் கத்துனாலும் அக்கம் பக்கத்தில் எந்த வித வீடும் இல்லை, எந்த வித தொல்லையும் இல்லை. நமக்கு யாரும் வந்து கத்தாதீங்க அப்படின்லாம் சொல்ல போகிறது இல்லை. ஸோ உண்மையாக வேறு லெவலில் இருக்குது. ஸோ நீங்கள் இந்த இடத்துக்கு வரணும்னு நினச்சிங்கன்னா மேப்பு, லொக்கேஷன் அண்ட் லொட்டு லொசுக்கு எல்லாத்தையும் கேப்ஷன் அண்ட் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன்.
நீங்க போட்டு இதை போடுறாங்க.
ஸோ ஃபாலோ பண்ணி வாங்க. இதோட இந்த வீடியோ முடிக்கலாம். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோ மீட் பண்ணுவோம். Bye bye, see you. நான் உங்கள் நானும் vlogger.